கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள உள்ளாட்சி அமைப்புகள். மாநகராட்சி ஒன்று, நகராட்சி ஐந்து, பேரூராட்சி ஐம்பது, ஊராட்சி ஒன்றியங்கள் ஒன்பது, ஊராட்சிகள் தொண்ணூத்தஞ்சு. கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள மாநகராட்சி நாகர்கோவில். கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள நகராட்சிகள் குழித்துறை, குளச்சல், பத்மநாபபுரம், கன்னியாகுமரி, கொல்லங்கோடு. அகத்தீஸ்வரம், அஞ்சு கிராமம், அருமனை, அழகாபுரம், அழகிய பாண்டியபுரம். ஆற்றூர், ஆரல்வாய்மொழி, இடைக்கோடு, இரணியல், உண்ணாமலைக்கடை. கடையால், கணபதிபுரம், கருங்கல், கப்பியறை, கல்லுக்கூட்டம், களியக்காவிளை. கிள்ளியூர், கீழ்குளம், குமாரபுரம், குலசேகரம், கொட்டாரம், பூதநல்லூர், சுசீந்திரம். தாளக்குடி, திங்கள் நகர், திருவட்டாறு, திருவிதாங்கோடு, திற்பரப்பு, தென் தாமரைக்குளம், தேரூர். நல்லூர், நெய்யூர், பளுகல், பாக்கோடு, பாலப்பள்ளம், புதுக்கடை, புத்தாளம், பூதப்பாண்டி. பொன்மனை, மணவாளக்குறிச்சி, மண்டைக்காடு, மருங்கூர், முளகுமூடு, மயிலாடி, விலவூர். வெள்ளிமலை, வில்லுக்குறி, வேர்க்கிளம்பி, வாழ்வைத்தான் கோட்டம், ரீத்தாபுரம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள ஊராட்சி ஒன்றியங்கள் தோவாளை, அகஸ்தீஸ்வரம், ராஜாக்கமங்கலம், மேல்புறம் தக்கலை. கிள்ளியூர், குருநந்தன்கோடு, முன்சிறை, திருவட்டாறு.